zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி 170 தொகுதியில் போட்டியிட போகுது. 6 தொகுதி அமமுகவுக்கு, 3 தொகுதி ஓபிஎஸ்க்கு அப்படின்னு சொல்லி OPS தரப்பு திட்டமிட்டு வேண்டுமென்றே TTV தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் ரொம்ப மலிவாக மதிப்பிட்டு அவர்கள் அந்த அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார்கள். இதனால் TTV தினகரனுக்கு கோபம் உச்சபட்சத்தில் சென்றிருக்கிறது. TTV தினகரனுடைய கணக்கு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும், தவெக பக்கம் போய் வீழ்த்தணுமா அல்லது தனித்து போட்டியிட்டு வீழ்த்தணுமா, பலவிதமான குழப்பமான ஒரு நிலைமையில இருக்கார். 2021 சட்டமன்ற தேர்தல் போல தனித்து போட்டியிட்டு நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கணக்குலையும் வர்றார். TTV dhinakaran Vijay ஓடு கூட்டணி வைப்பார் என்று பெரும்பாலும் Vijay கட்சியில உள்ளவங்க எதிர்பார்க்கிறது. என்ன சொல்ல போனா sengottaiyan பெரும்பாலும் எதிர்பார்க்கிறார். அண்ணா இங்கே வந்துருங்கண்ணே, நான் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு 40 சீட்டு வாங்கி கொடுத்துட்றேன், ஒரு 500 கோடி ரூபா லாட்ரி சீட்டு பணம் இருக்குது, AadhavArjuna பணம் இருக்குது, நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற லெவலில் பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்கு. OPS என்ன பண்றாரு? OPS தவெக பக்கம், அதாவது ரெண்டு எல்லா சிங்கமும் ஒரே இடத்துல இருந்தால் நல்லா இருக்குமா? அதே நேரத்தில் OPS கூட இருக்கிறவங்க பல நிர்வாகிகள், முன்னாள் எம்எல்ஏ உட்பட பல பேர் என்ன சொல்றாங்க, திராவிட சித்தாந்தங்கள் கொண்ட கட்சியாக நாம் இருப்பதால் நம்ம பாஜக பக்கமும் போக வேண்டாம், தமிழக வெற்றி கழகம் பக்கம் போக வேண்டாம். தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அருண்ராஜ் முதல் கொண்டு Bussyanand முதல் கொண்டு எல்லாமே பாஜகவோட ஆட்களாக இருக்காங்க. இங்கு Vijay வந்து பாஜகனுடைய சங்கி என்று பரவலாக ஒரு பேச்சு அடிபடுகிறது. இல்லை இல்லை, அவர் தூய தமிழ் தேசிய அரசியலும் திராவிட சித்தாந்தங்களும் கலந்து செய்கிற அரசியலை செய்கிறார் என்கிற ஒரு பேச்சும் அடிபடுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள TTV dhinakaran போனார்னா அங்கே நம்ம போக வேண்டாம். ஓபிஎஸோட கணக்கு பல பேர் எழுதி கொடுத்தது என்னன்னா, எல்லாருமே ஒரே இடத்துல போய் நின்னோம்னா நம்ம அடிக்க முடியாது, பேசாம திமுக ஓட்டு போட்டலாமேன்னு ஓட்டு போட்டு போயிடுவாங்க மக்களே, அதனால நம்ம திமுக பக்கம் போயிடலாம்னு OPS ஒரு கணக்கிட்டு கொண்டிருக்கிறார். TTV தினகரனும் திமுக பக்கம் பேசிட்டு இருக்காரு, ஓபிஎஸும் பேசிட்டு இருக்காரு. அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைமை என்ன ஆகும்? இந்த ரெண்டு பேரும் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போகலன்னா 234 சட்டமன்ற தொகுதியில இவர்களோடு கூட்டணிக்கு யாரும் போக மாட்டாங்க. திமுக அதிமுகவோட கணக்கு என்னன்னா, TTV dhinakaran OPS இவங்க ரெண்டு பேரையும் உங்க கூட்டணிக்குள்ளேயாவது சேர்த்துக்குங்க, தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போக விடாதீங்க அப்படிங்கிற லெவலில் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தில் OPS துணை பொதுச் செயலாளர் என்ற பதவியோடு இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போறாரு அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குது? ஒரு தொகுதிக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 8,000லேருந்து 10,000. அதுவும் கிராமப்புற பகுதியில் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு இல்லை, நகர்ப்புற பகுதியில் இருக்குது. திருச்சி கிழக்கு, திருச்சியில் 9 தொகுதி இருக்குன்னா திருச்சி கிழக்கு தொகுதியில் தான் ஓட்டு அதிகமாக இருக்குது. மற்ற தொகுதியில் அதிகமாக இல்லை. மற்ற தொகுதியில் 5,000 6,000 இவ்வளோதான் வரும். ஆனால் திருச்சி கிழக்கு தொகுதியில் ஒரு 15,000 ஓட்டு இருக்கும். மேற்கு தொகுதியில் ஒரு 5,000 ஓட்டு இருக்கும். இவ்வளோதான். இது போல தான். அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவோம் இல்லையா? நான் விசாரித்த வரலையும் சென்னை பகுதியில் அது மாதிரி ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் 15,000லேருந்து 20,000 ஓட்டு, ஒரு 8 தொகுதியில் அது மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சென்னையில். கோயம்புத்தூர் பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பகுதியில் sengottaiyan இணைஞ்சதுனால ஒரு தொகுதிக்கு 15,000 ஓட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் வந்து Vijay பக்கம் போனாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் எதிர்கட்சியாக கூட வந்து விடுவார்கள். அந்த நிலைமைக்கு விட்டுவிடக்கூடாது. நம்ம ஒன்று நாங்கள் எதிர்கட்சியாக வரணும், நீங்கள் எதிர்கட்சியாக வரணும், இல்லை நாங்கள் ஆளுங்கட்சியாக வரணும், நீங்கள் ஆளுங்கட்சியாக வரணும். இதுதான் திராவிட சித்தாந்தங்கள். அதிமுக திமுக இருவரும் திராவிட கட்சிகள் அப்படித்தான் பேசி வைத்து தொடர்ந்து அரசியலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கிற பொழுது Vijay பக்கம் OPS போய்விடக்கூடாது. டிடிவி போனாலும் பரவாயில்ல, ஆனால் OPS போய்விடக்கூடாது. அரசியல் அனுபவம் உள்ளவர், அவருக்குன்னு ஒரு சிம்பத்தி இருக்கு, 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் அப்படின்னு பார்க்கும்போது OPS எப்படியாவது திமுக பக்கம் வளர்ச்சி போட்டணும், திமுக பக்கம் போயிடணுங்கிறது வெல்லமண்டி நடராஜன் உட்பட பலரும். ஏன்னா இப்போ திமுக பக்கம் போயிட்டாங்கன்னா இப்போ வெல்லமண்டி நடராஜன், திருச்சியில் இருக்கக்கூடிய வெல்லமண்டி நடராஜனுக்கு அங்கே சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மதிவாணன், அன்பில் பெரியசாமி போன்றவர்களெல்லாம் முயற்சி செய்வார்கள், KN Sekaran உட்பட. ஆனாலும் கூட வெல்லமண்டி நடராஜனுக்கு OPS வந்து திமுக பக்கம் போகிற பொழுது திருச்சி கிழக்கு தொகுதியில் எனக்கு வேணும்னு சொல்லி ஒரு டிமாண்ட் வைப்பார். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது துணை பொதுச் செயலாளர் என்ற பதவியோடு o panneerselvam திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைவாரா? அப்படி இணைகிற பொழுது அம்மாவின் ஆத்மா மன்னிக்குமா? 3 முறை முதலமைச்சராக இருந்தாரே எம்ஜிஆர் ஆத்மா மன்னிக்குமா? 1000 விமர்சனங்கள் வரும். அந்த அம்புகள் எல்லாம் ஒவ்வொன்றா குத்திருந்துச்சுன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பார். அரசியல்ல பழமொழியே ஊர்லேயே சொல்லுவாங்க, மானம் கெட்டவன் ஊருக்கு பெரியவன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊரில் ஒரு பெரிய மனுஷனை ஒருத்தர் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா பவர் பத்திரம் எழுதி மோசடி செஞ்சு ஏழை எளிய மக்களுடைய வயிற்றுல அடித்து தான் அவங்க பணக்காரவங்களாக இருப்பாங்க. அதை அவங்களுக்கு தொடச்சிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. மூஞ்சியில் காரி துப்புனாலும் தொடச்சிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஏழை எளிய மக்களுடைய அந்த ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நம்ம ஆளாகிறதுங்கிறது ஒரு சில நாட்கள் அது வந்து இதாகும், அது நிரந்தரமாக இருக்காது. ஆனால் எல்லாருமே ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் அதிகமாக சொல்கிறது திமுகவுக்கு போகணும்னு. இன்னும் ஒரு சில அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் அதிமுக ரத்தம் ஓடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாத்துக்குமே ஓடுறது சிவப்பு ரத்தம் தான். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, திமுக ரத்தம்பாங்க, கம்யூனிஸ்ட் ரத்தம்பாங்க, RSS பாப்பார கூட்டம் அவங்க வந்து அவங்க ஒரு ரத்தம் ஓடுதும்பாங்க, நாம் தமிழர் கட்சி ரத்தம் ஓடுதும்பாங்க. ரத்தம் ஒரே ரத்தம் தான். ஆனால் எம்ஜிஆர் ரத்தம், அதிமுக ரத்தம், அந்த மாதிரி சிந்தனை உடையவர்கள் நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே போகலாம்பாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இப்பயும் சொல்கிறேன், 10% ஓட்டு தான் இருக்குது. OPSக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு 4-5% வைங்க. தென் மாவட்டத்தில் 50 தொகுதியில் ஒரு 7-8% மேலே ஓட்டு இருக்கலாம். ஏன்னா ஒரு 10% ஓட்டு வந்து OPS நம்பி ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. OPSஓ TTV தினகரனோ முக்குலத்தோர் சமுதாய மக்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் பதவியில் உட்கார வைத்து அழகு பார்க்க ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார்கள், அதுக்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். துரோகத்தை எல்லா சமுதாயத்தையும் நம்ம வந்து தவறாக சொல்லலை, அதிகமாக துரோகத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத 100 வருஷம் ஆனாலும் அதை மனதிலே வைத்து கொண்டு கக்குகிற சமுதாயம்தான் முக்குலத்தோர் சமுதாயம். அந்த எண்ணம் கொண்ட முக்குலத்தோர் சமுதாய மக்கள் எடப்பாடி பழனிசாமியை 2026 புறந்தள்ள வேண்டும், மகா மட்டமான தோல்விக்கு தள்ள வேண்டும் அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது OPS திமுக பக்கம் போனாலும் பரவாயில்ல, திமுக பக்கம் போய் 10 சீட்டு வாங்கினாலும் 10ல் 8 ஜெயிக்கலாம், இன்னும் சொல்ல போனால் 10 கூட ஜெயிக்கலாம். ஆனால் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே போய் 10 சீட்டோ 25 சீட்டை வாங்குறாங்கன்னா இவங்க வந்து OPS வந்து தொகுதிக்கு ஒரு 20,000 ஓட்டு வாங்குறாரு. அவர் தமிழக வெற்றி கழகம் அவங்க ஒரு 10,000 ஓட்டு போடுறாங்க, 30,000 ஓட்டு. அப்போ OPS ஒரு ஆள் ஜெயிக்கலாம். அதுவும் திமுக வந்து ஒரு ரகசிய உடன்பாடு வைத்துக்கொண்டு Vijay பக்கம் போனாலுமே எங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணுங்கிற மாதிரி ஏதோ ஒரு ரகசிய உடன்பாடு வைத்துக்கொண்டு OPS ஒரு ஆள் ஜெயிக்கலாம், மற்றபடி யாரும் ஜெயிக்க முடியாது. ஆனால் திமுகவுக்கு பக்கம் OPS போனார்னா, துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியோடு போனார்னா நிச்சயமாக 10 சீட்டு நிற்கிறார்னா 10ம் ஜெயிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இப்போ திருச்சி கிழக்கு தொகுதியில் வெல்லமண்டி நடராஜன் நிற்கிறார்னா வெற்றி பெறலாம் திமுக சார்பாக அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்போ OPS பொறுத்தவரையிலையும் நாம் பரவலாக எல்லா இடத்துலையும் கேட்கறது என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அது வந்து எம்ஜிஆர் அம்மையார் ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா 1000 அடி குழி தோண்டி எடப்பாடி பழனிசாமி புதைத்து விட்டார். கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்போ வந்து கொடநாடு வந்து எங்களுடைய கோவில், எங்க அம்மா குடியிருக்கிற கோவில் அப்படின்னு அதிமுக காரவங்க சொன்னாங்க. அந்த கோவில்ல அவங்க சொன்னாங்க கோயில்னு கிட்டத்தட்ட 6 பேர்த்த கொலை பண்ணியிருக்காங்க, சூறையாடி இருக்கிறார்கள். கேட்டால் கரடி பொம்மை வாட்சி எடுக்க போனேன்னு சொல்லி அங்கே வந்து ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களையும் செருப்பால் அடித்தது, சாட்டையால் அடித்தது, மண்டி போட வைத்தது, அந்த வீடியோ ஆதாரங்கள் மற்றும் சொத்து ஆவணங்கள் மற்றும் பலான ஆவணங்கள் இதெல்லாம் எடுத்து எல்லா அமைச்சர்களையும் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணுங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோட திட்டம். அந்த மோசமான ஒரு செயலை செய்ததனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பேர் இயக்கம் கிட்டத்தட்ட 1000 அடி குழி தோண்டி எடப்பாடி பழனிசாமி புதைத்து விட்டார். அந்த வகையில் பார்க்கும்போது இனி எம்ஜிஆர் ஆத்மா மன்னிக்காதா, ஜெயலலிதா ஆத்மா மன்னிக்காதா அப்படின்லாம் இனிமேல் சொல்ல முடியாது. நான் 90% பணிகளை முடித்தேன்னு அம்மையார் சசிகலா சொன்னாங்கல்ல, அவங்களெல்லாம் நம்பி என்னைய மாதிரி ஆள் பேசி கேன பயலாயிட்டோம்ல. இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். OPS சரி, டிடிவியும் சரி, அம்மையார் சசிகலா அவர்கள். இனி வரும் காலகட்டங்களிலாவது புரிந்து கொண்டு எதிரியை வீழ்த்தணும்னா நமக்கும் நாமளும் ஜெயிக்கணும், நம்மளும் 10 பேர் எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னா திமுக பக்கம் போகிறது தான் சரியா இருக்கும் அப்படிங்கிறதான ஒரு கோரிக்கை, வலுவான ஒரு கோரிக்கை இருக்கு. நாங்கள் அதிமுக ரத்தம் தான், எங்க ரத்தத்தை எங்க உடம்புல சிவப்பு ரத்தம் ஓடலைங்க, அதிமுக ரத்தம் தான் ஓடுது அப்படின்னு பேசுறவங்க தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போகணும்னு நினைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போகணும்னு நினைக்கிறவங்க என்னன்னா அதிமுக ஓட்டை அங்க கொஞ்சம் பிரிக்கலாம்னு தான் நினைப்பாங்க. ஆனா வெற்றி பெற முடியாது. தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட OPS போனா வெற்றி பெற முடியாது. அது வந்து ஒன்லி சீட்டு மட்டும்தான், இங்கே போனால் எம்எல்ஏ. ஆனால் அதே நேரத்தில் ttv dhinakaran வந்து தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே போனார்னா ஒரு குறிப்பிட்ட சீட்டுகளை பிடிக்கலாம். ஏன்னா இவர் ஒரு தனி கட்சி. ஆனால் OPS வந்து அப்படி கிடையாது. சும்மா பேர் அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்பு குழுன்னு சொல்லி ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்கார். 1 லட்சம் கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்கார். லண்டன்லையும் அமெரிக்காவிலையும் கிட்டத்தட்ட 5000 கோடி சொத்து இருக்கு o panneerselvam த்துக்கு. அவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு 1000 கோடி செலவு பண்ணி கட்சியை மீட்டிருக்கலாமே. அம்மையார் சசிகலாவும் சரி, OPSும் சரி, காசு செலவு பண்ணி இவங்க வந்து எந்த வித வேலையும் செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அதிமுக ஆட்சியில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் சம்பாரிச்சது மாதிரி கொள்ளையடிச்சது மாதிரி இனிமே கொள்ளையடிக்க முடியாது, இனிமே சம்பாதிக்க முடியாது. ஆக நம்ம சம்பாரிச்சதெல்லாம் இனிமே நம்ம செலவு பண்ணணும்னு நினைச்சோம்னா போட்ட பணத்தை நம்மளால எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு லெவலுக்குள்ள வந்துட்டாங்க. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அது மூழ்கிய கப்பல். அது மூழ்கிய கப்பலாக இருந்தால் கூட கொஞ்சமா எடுத்துடலாம். அது சுத்தமாக உடச்சே மூழ்க வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அதுபோல அம்மையார் சசிகலா அவர்களும் அதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 தோல்வி அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு அம்மையார் சசிகலாவும் தான் காரணம். முழு காரணம் அம்மையார் சசிகலா தான். பாத்திரம் அறிந்து பிச்சை எடும்பாங்க. உன்னுடைய உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ யாருக்கா இருந்தாலும் அவங்க நமக்கு விசுவாசம் இல்லைனாலும் துரோகம் பண்ணாமல் இருந்தால் போதும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நபருக்கு பாத்திரம் அறியாமல் செஞ்சதுனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வச்சு எல்லாத்தையும் முக்குலத்தோர் சமுதாயத்தை, வன்னிய சமுதாயத்தை, எல்லா சமுதாயத்தையும் வச்சு செஞ்சுட்டு இருக்கார். இதில் எடப்பாடி பழனிசாமியோட ஒன்று ஒரு கணக்கு, ஒரு தில்லு முள்ளு என்னன்னா, முத்தரையர் ஓட்டுக்களை எப்படியாவது வாங்கி விடலாம் என்று ஒரு கணக்கிட்டு பாஜக வச்சு நாணயம் வெளியிடுறது போல ஒரு கணக்கிட்டு பாரத ரத்னா விருது முத்துராமலிங்க தேவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி அதுல ஒரு நாடகம் ஆடினார்ல. ஏன் இவர் சொல்லி தான் வந்து தேவரோட வரலாறு உலகத்துக்கு தெரியணுமா என்ன? இவர் சொல்லி தான் நேதாஜியோட வரலாறு உலகத்துக்கு தெரியணுமா என்ன? எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் பெரும்பிடுகு முத்தரையருடைய வரலாறு அவர்களுக்கு தெரியணுமா என்ன? அவர்களும் தமிழர் தேசம் என்றும் பல கட்சிகளும் எல்லாம் இருக்கிறது. கே கே செல்வகுமார்னு சொல்லி ஒருத்தர் கட்சி நடத்திட்டு இருக்காரு. பெரும்பிடுகு முத்தரையருடைய வரலாறுகளை அவங்க உலகம் முழுக்க சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பல போராட்டங்களை செஞ்சு கூட அதை முன்னெடுத்து நாணயம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணலாம்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த முத்தரையர் ஓட்டுகளை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக அதில் ஒரு நாடகம் ஆடினார். முத்தரையர் மக்கள் ஏமாளிகள் அல்ல, முக்குலத்தோர் சமுதாய மக்கள் தான் ஏமாளிகளாக இருந்து அரசியலில் அனாதையாக போயிட்டாங்க. முத்தரையர் சமுதாய மக்கள் அப்படி இல்லை, அவர்கள் கவனமாக இருந்து பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் ஓட்டு போடுவார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கீடு இருக்கு. அதனால வருகிற சட்டமன்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் o panneerselvam தவெகவுக்கு போகணுமா அப்படின்னா குறிப்பிட்ட நபர்கள், புதிய தொண்டர்கள், ரத்தம் அதிமுக ரத்தம் ஓடுதுன்னு சொல்றவங்க தமிழக வெற்றி கழகம்னு எழுதி கொடுத்துருக்காங்க. அங்கே போனால் ஒன்லி சீட்டு மட்டும்தான். AadhavArjuna பணம் கொடுக்கலாம், சில பணம் எலெக்ஷன் டயத்தில் பணம் பார்க்கலாம். ஆனால் திமுக கூட கூட்டணி வச்சா திமுகவில் o panneerselvam துணை பொதுச் செயலாளராக போனார்னா 10 சீட்டு இருக்கிறாருன்னா தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு 10 சீட்டு வாங்கி கொடுக்குறாருன்னா 10 சீட்டும் ஜெயிக்கலாம். அல்லது இந்த உரிமை மீட்பு குழுங்கிற இதில் போய் கூட்டணியே வச்சா கூட 10 சீட்டுனாலும் 10 சீட்டும் ஜெயிக்கலாம். அப்போ எங்கே போப்பாரார்? Vijay கட்சிக்கு OPSும் போவாரா, டிடிவியும் போவாரா? ரெண்டு பேரும் இணைஞ்சா என்ன ஆகும்? அப்போ அதிமுகங்கிற கட்சி எதிர்கட்சி அந்தஸ்தை இழக்கும். அப்படி ஒரு நிலைமைக்கு விட்டுவிடக் கூடாதுங்கிறது தான் இருவரும் திராவிட கட்சிகளுடைய சித்தாந்தங்களாக இருக்கிறது. ஆனால் இங்கு ஒரு திராவிட கட்சி தான் சித்தாந்தங்களோடு இருக்கிறது, அது திராவிட முன்னேற்ற கழகம். நீதி கட்சி, திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். தீய சக்தி என்று எம்ஜிஆர் சொல்லவில்லை, செங்கோட்டையனால் எழுதி கொடுக்கப்பட்டது. அம்மையார் ஜெயலலிதா வந்து கருணாநிதியை தான் தீய சக்தி என்று சொல்லியிருக்கிறார், திமுகவை தீய சக்தி என்று சொல்லவில்லை. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தோடு o panneerselvam இணைவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அப்போ துணை பொதுச் செயலாளராக இணைவார், இல்லை என்றால் கூட்டணிக்கு போவார். டிடிவி தினகரனுமே திமுக கூட்டணிக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு உள்ளுண்டு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளேயும் ஒரு கொக்கி போட்டு பேசிட்டு இருக்காங்க. பணம் தான் எல்லா இடத்துலையும் வேலை செய்யும். AadhavArjuna உண்டு, ஒரு 500 கோடி ரூபாய் தரேன்னு சொன்னா ttv dhinakaran அங்கே போவாரா, OPS அங்கே போவாரா, அல்ல எடப்பாடி பழனிசாமியை சுத்தமாக வீழ்த்தணும், நம்ம தொடர்ச்சி எறியணும் அப்படின்னு நினைச்சா திமுகவோட கூட்டணி போவாங்களா அப்படிங்கிற இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனாலும் கூட அம்மையார் சசிகலா அவர்கள் இன்றளவும் அந்த அதிமுக ரத்தம் தான் ஓடுதுங்கிற தோரணையில் ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே 90% வேலை முடிஞ்சிருச்சு, 90% வேலை முடிஞ்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்களா அல்லது உற்சாகப்படுத்தினாரா? என்னை பொறுத்தவரையிலையும் அம்மையார் சசிகலா மேலே எந்த விதமான தவறும் இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய துரோகம். ttv dhinakaran ஒரு பக்கம், OPS ஒரு பக்கம், எல்லாருமே இடியாப்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிற நிலைமையில அதிமுகங்கிற கட்சிக்கு நம்ம துரோகம் செய்யக்கூடாது. அம்மையார் ஜானகி அவர்கள் அம்மையார் சசிகலா அவருடைய கையை பிடிச்சிக்கிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்து இந்த கட்சி என்னால் பிளவுபடாது அப்படிங்கிற லெவலில் தான் ஜானி ஜேனிங்கிறத இணைச்சாங்க எம்.என். நடராஜன் அவர்கள் மூலமாக. அதனால அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து அதிமுக தொண்டர்களுடைய அந்த அவங்களுடைய மனதை உற்சாகப்படுத்தி அவர்களெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் 90% பணிகளை முடிச்சிருக்கலாம்.
முடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு தான் அப்படி பேசியிருப்பார் ஒழிய, மற்றபடி அம்மையார் சசிகலா அவர்கள் எவருக்கும் துரோகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருந்திருக்காது, இருக்காது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல். o panneerselvam, TTV dhinakaran தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போவாங்களா, திமுக பக்கம் போவாங்களா? திமுக பக்கம் போனால் அது சீட்டு மட்டும் கிடையாது, எம்எல்ஏ. தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள போனால் ஒரு சில பேர் வெற்றி பெறலாம், திமுக உள்ள போனால் முக்கால்வாசி ஜெயிக்கலாம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.